கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல சொல்லும்போது கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். நீதிமான்கள் மொத்தம் நம்ம நம்ம நீதிமான்களா இருந்துட்டு நீதிமான்களா இருக்கும்போது அவங்களுடைய வழிகள் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அப்ப எப்படி நீதிமான்கள் மெய்யா நம் அவங்களுடைய சுய வழியை காட்டிலும் கர்த்தருடைய ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த சித்தம் என்னப்பா அது நடத்துங்கன்னு சொல்லும்போது அந்த இவங்களுடைய வாழ்க்கை பாதையை எப்படி இருக்குங்கிறது அவங்க கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுத்துருவாங்க. எங்களை எப்படி நடத்த சித்தமா இருக்கிறோ உமது கரை கையிலோட களிமண்ணாக எங்களை நடத்தும் அப்படின்னு சொல்லும்போது கர்த்தர் ஒரு பாதையில அவங்க நடத்துவார். அந்த பாதைகள் அந்த பாதையை கர்த்தர் வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார். துன்மார்க்கரின் வழியோ அழியும். துன்மார்க்கர் எப்படி இருப்பாங்க? அவங்க இஷ்டப்படி ஒரு ஒரு வழியை சூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து முதல் துன்மார்க்கமா இருப்பாங்க, ரெண்டாவது அவங்க ஒரு வழி சூஸ் பண்ணும்போது அந்த வழி ஆஹ் முதல் ஸ்டார்டிங் போன மாதிரி இருக்கலாம், ஆனால் நிலையா போக முடியாது. அந்த பாதைகள் மாறும், சில அந்த பாதை ஸ்டாப் ஆகி போயிடும். பைபிள்ல துன்மார்க்கமா இருக்கும் எல்லாரோட பாதையுமே ஒரு ஸ்டேஜ் டக்குன்னு திடீர்னு நிறுத்தப்பட்டிருக்கும். நம்மளும் நம்ம வாழ்க்கையில நம்ம நீதிமானா துன்மார்க்கமா, ஆனால் எப்படி நம்ம துன்மார்க்கமா இருக்கலாம், ஆனா நம்ம இந்த இந்த வேளையில நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு அந்த துன்மார்க்கத்தனமான பாவங்கள் நம்மகிட்ட இருக்குமானால் அதை மன்னிப்பு கேட்டு நீதிமானா வாழ்வோமானால், நீதிமானா வாழ்ந்து நம்முடைய வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை நடத்துங்க அப்படி எல்லாவற்றையும் கர்த்தர் ஒப்பு கொடுத்து நம்ம ஒரு வாழும்போது நம்முடைய வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நம்முடைய இந்த பூமியிலையும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ, ஒரு சமாதானமான வாழ்க்கை வாழ தேவன் கிருபை செய்வார். பரலோகத்துக்கும் நம்ம ஆயத்தப்படுத்துவார். தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.